அதற்கு பிறகு ஒரு ஆச்சரியம், அவரிடமே ஒரு முறை கேட்டோம், ஆமா என்ன உங்கள்கிட்ட ஒரு மந்திர சக்தி, எங்க கூட்டத்தில் வந்து இப்போ பேசுனீங்கனாலும் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் 6 லட்சம் சர்வ சாதாரணமாக கூடுது, எப்படி உங்களுக்கு இந்த சக்தி இருக்கு, என்ன பண்றீங்க நீங்க? சொன்னார், அரசியல்வாதிகள் மாலை 7 மணிக்கு மேடையில் ஏறுவீர்கள், 10 மணி வரை நீங்கள் பேசலாம், உலக பொருளாதாரத்தை எல்லாம் பேசுவீர்கள், புள்ளி விவரங்களை சொல்லுவீர்கள், உங்கள் மீது உள்ள பற்று காரணமாக உங்கள் கட்சிக்காரர் உட்கார்ந்து கூட்டத்தை கேட்டுக்கொண்டே இருப்பார். ஆனால் இந்த திரையுலகம் தந்திருக்கிற ஒரு பெரிய பலன், காசு கொடுத்து என்னை பார்க்க வருகிறார்கள். காலையை பகலிலும் பார்ப்பார்கள், மாலையிலும் பார்ப்பார்கள், இரவிலும் பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு வீட்டுக்கு போன பிறகும் வானொலியில கேட்கிற பாட்டு என் பாட்டையே கேட்பார்கள். பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற போதும் சுவரொட்டியில் என் படத்தையே பார்ப்பார்கள். பிறகு ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் எங்களை தேடி வரமாட்டார்களா? இது விஞ்ஞானம் கொடுத்த ஒரு கருவி, அதை பயன்படுத்துகிற வாய்ப்பு எனக்கு. ஒரு பாடத்தை சொல்வது போல சொன்னார். அவை எல்லாவற்றையும் விட எனக்கு எந்த புகழுக்கும் மக்களுக்கும் எனக்கு ஒரு அன்பை ஏற்படுத்தி இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் நடிக்கிற படங்களிலெல்லாம் வருகிற பாடல்களை நீங்கள் கேட்டீர்களா? அந்த பாடல்கள் ஒவ்வொன்றையும் கவிஞர் எழுதுவார். ஆனால் கவிஞர் என்ன கருத்தை அதில் கொண்டு வர வேண்டும் என்று நான் கருத்தை மட்டும் சொல்லுவேன். அது கண்ணதாசனானாலும் சரி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயணகவி, முத்துலிங்கம், எல்லோரும் யாராக இருந்தாலும் அந்த கருத்தை சொல்லுவேன். அந்த முறையிலே எனக்கு இந்த உழைக்கிற மக்களுக்கும் எனக்கும் இணைப்பை ஏற்படுத்தியவன் உங்கள் கட்சி கொடுத்திருக்கிற பாட்டாள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான்.
காடு விளையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.